தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இணையும் தவெக இரண்டாம் கட்ட தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சிறிது சிறிதாக தொண்டர்கள் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால், தமிழக வெற்றி கழகம் பொதுமக்களுக்காக எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ கண்டன ஆர்ப்பாட்டமோ நடத்தவில்லை. மக்கள் பிரச்சனைகளில் தலையிடவில்லை. கரூர் பிரச்சனையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே முயன்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜயுடன் தமிழக வெற்றி கழக பொருளாளர் வெங்கட்ராமன் மோதல் போக்கை கடைபிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெங் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் ஓரங்கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கட்சி நடவடிக்கைகளில் அவர் சரியாக ஈடுபாடு காண்பிக்காததாக கூறப்படுகிறது. விஜயுடன் ஏற்பட்ட அதிருப்தி தான் காரணம் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழக பொருளாளர் பதவியிலிருந்து வெங்கட்ராமன் மாற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அவரே கட்சியை விட்டு வெளியேறலாம் என்று கூறப்படுகிறது. அவர் திமுகவிலோ அண்ணா திமுகவிலோ காங்கிரஸிலோ பாரதிய ஜனதா கட்சியிலோ பயணிக்க விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியில் வெங்கட்ராமன் இணையலாம் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வெங்கட்ராமன் நீக்கப்படுவாரா அல்லது அவரா விலகுவாரா என்பது தெரியவில்லை.